வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தில் நீங்கள் தன்னார்வலாக ஒர்க் பண்ண விருப்பம் இருக்குது அப்படின்னா உடனே இந்த வேலையை நீங்கள் செய்யுங்க. அதுக்கு முன்னாடி புதிய பாரத எழுத்தறிவு திட்டம்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துலாம். 15 வயசுக்கு மேற்பட்ட அடிப்படை எழுத்தறிவு இல்லாதவங்களுக்கு அடிப்படை எழுத்தறிவை சொல்லிக் கொடுக்கறது தான் இந்த புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தோட நோக்கம். இதுக்காக தன்னார்வலர்களை இப்போ தேர்வு பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் படிக்கக்கூடிய அந்த கற்போரையும் வந்து தேர்வு பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இந்த திட்டத்தின் மூலமாக பயனடைந்த கற்போர்களின் எண்ணிக்கை 10 லட்சம்னு சொல்கிறாங்க. இந்த திட்டத்தில் நம்மளுடைய இளம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் புது புது தன்னார்வலர்களை தேர்வு செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு தடவை இந்த திட்டத்தில் தன்னார்வலராக பணியாற்றுறீங்க அப்படின்னா அடுத்த வாய்ப்பு வேற ஒரு தன்னார்வலருக்கு கொடுப்பாங்க. இந்த திட்டத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு சேலரி வந்து எதுவும் கிடையாது. முழுக்க முழுக்க பொது தொண்டு மாதிரி தான் இந்த ஒர்க்கை நீங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கும். இப்போது இந்த புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் 2024-25க்கான தன்னார்வலர்களை தேர்வு செஞ்சிட்ருக்காங்க. கற்போரையும் தேர்வு செய்கிறாங்கன்னு சொல்லியிருந்தேன். கற்போர் யார் அப்படின்னா 15 வயசுக்கு மேற்பட்ட அடிப்படை எழுத்தறிவு இல்லாதவங்க தான். அவங்கள கணக்கெடுக்க சொல்லியிருக்காங்க. அவங்கள இந்த கணக்கெடுப்பு மேல் முதல் வாரத்தில் தொடங்கி கடைசி வாரத்தில் வந்து முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படியெல்லாம் இந்த திட்டத்துக்கு கற்போரை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற வழிகாட்டு நெறிமுறையை டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்குறாங்க. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆட்களை வந்து தேர்வு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த 100 நாள் திட்டத்தில் வேலை பார்க்கக்கூடிய அந்த மக்கள்கிட்ட வந்து யார் வந்து அவங்களோட பேர் எழுத தெரியாமல், ஊர் பேர் வாசிக்க தெரியாமல் இந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறத செக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படியெல்லாம் வந்து செக் பண்ணிவிட்டு அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த கற்போரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதுக்குன்னு தனியாக பார்த்தீங்கன்னா ஃபார்மே வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே போல் இந்த திட்டத்துக்கு இப்போ தன்னார்வலர்களையும் தேர்வு பண்ணிகிட்ருக்காங்க. இந்த திட்டத்தில் தன்னார்வலராக வேலை பார்க்கணும் அப்படின்னா 10th வந்து முடிச்சிருந்தாலே போதுமானது. ஸோ அதுதான் வந்து அடிப்படை தகுதி. ஆண் பெண் யார் வேணாலும் இதில் வந்துட்டு ஒர்க் பண்ணிக்கலாம். சில இடங்களில் இந்த கற்போரை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களையும் பயன்படுத்துகிறாங்க. பள்ளி மேலாண்மை குழு அப்படின்னு சொல்லும்போதே இளம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் அதுக்குள்ளே வந்துடுவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கணக்கெடுக்கிற பணி கொடுத்தாங்கன்னா அந்த ஒர்க் எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்கள். சரி, எல்லாம் ஓகே. இப்போ இந்த திட்டத்தில் தன்னார்வலராக ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், நான் எப்படி வந்துட்டு கான்டாக்ட் பண்ணுறது, யாரை கான்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா சம்மந்தப்பட்ட ஸ்கூல் ஹெச்எம்மை வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு விருப்பம் இருக்கிறது அப்படிங்கிறத சொன்னீங்கனாலே போதும், அவங்க வந்து உங்களை செலக்ட் பண்ணிக்குவாங்க. உங்களோட குவாலிஃபிகேஷனை செக் பண்ணி ஒரு வருஷத்துக்கு நீங்கள் தன்னார்வலராக ஒர்க் பண்ண முடியும். அந்த ஒரு வருஷம் முடிவுற தருவாயில் பார்த்தீங்க அப்படின்னா கற்போருக்கு வந்து எக்ஸாம் வைப்பாங்க. அந்த எக்ஸாமில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற சர்டிஃபிகேட்டையும் வந்து கொடுப்பாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தன்னார்வலராக பணிபுரிய விருப்பம் இருந்துச்சுன்னா சம்மந்தப்பட்ட ஸ்கூல் ஹெச்எம்மை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.